நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாதினச்சி வாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆயகி ஆதி உடையாள் சரணம் அரண் நமக்கே. இத்தருணத்தில் சித்தர்கள் தேடிய டிவி பகுதியில் மூன்று சக்திகளாகிய இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞானா சக்தி என்று சொல்லக்கூடிய அபூர்வமான சக்திகளை தத்ரூபமான காட்சியில் தரிசித்து கொண்டிருக்கின்றோம். எத்தனையோ கஷ்டம் நமக்கு இருக்கும். அந்த கஷ்டத்தை மூன்று சக்திகளை தரிசிக்கும் இந்த நேரத்தில் நேயர்கள் நீங்கள் மனசார பிரார்த்தனை பண்ணீங்க. ஏன்னா இது பௌர்ணமி தினம் தொடங்குற முன்ன நம்ம இதை தரிசிக்கிற வாய்ப்பை பெறுகிறோம். எல்லா கஷ்டங்களும் நாம் நேயர்களாகிய தங்களுக்கு தீர வேண்டும். திருச்சிற்றம்பலம்.